Sakthi Vikatan நேயர்களுக்கு அன்பு வணக்கம். ராகு கேது பெயர்ச்சி பலன்களை நம்ம இப்போ தெரிஞ்சுக்கிட்டு இருக்கோம். வாக்கிய பஞ்சாங்கம் பிரகாரம் வரக்கூடிய ஏப்ரல் இருபத்தாறாம் தேதி நிகழுது. திருக்கணித பிரகாரம் மே மாதம் பதினெட்டாம் தேதி நிகழுது. இந்த சர்ப்ப கிரகங்களான ராகு கேது பனிரெண்டு ராசிகளுக்கும் எப்படிப்பட்ட பலன்களை தரப்போறாங்க, இந்த பெயர்ச்சி யாருக்கெல்லாம் நல்லா இருக்கும் அப்படிங்கிறது தான் நம்ம பேசிட்டு இருக்கோம். இந்த வீடியோல நாம வந்து கடகம், சிம்மம், கன்னி அந்த மூன்று ராசிகளை நம்ம பார்க்கலாம். ஸ்ரீரங்கம் சார், உங்ககிட்ட இருந்தே தொடங்குறேன் நான். கடகராசிக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி எப்படி இருக்க போகுது?
அதாவது சவால் விடாமல் இருந்தால் கடகராசிக்கு நல்லது. கொஞ்சம் டஃப்பான ஒரு டைம் தான். அதான் சொன்னேன், கேதுவினுடைய சஞ்சாரமோ ராகுவினுடைய சஞ்சாரமோ அவ்வளோ ஃபேவராக கிடையாது. நான் ஒரு ராசிக்கு ஆகா ஓகோன்னா இன்னொரு ராசிக்கு கொஞ்சம் எச்சரிக்கை கொடுக்கணும், இன்னொரு ராசிக்கு மத்தியமமாக தான் இருக்கும். நான் எல்லாத்துக்கும் பத்தாம் பொதுவாக ஒரே மாதிரியே அள்ளி விட்டுக்கிட்டே இருந்தேன்னா கேட்க நல்லா இருக்கும். பட் நாலு பேர் கார்டு போட்டு எங்களுக்கே அனுப்பிச்சி விடுவாங்க, சார் இந்தாங்க அப்படின்னு. ஆகஸ்ட் மாதம் முடிகிற வரைக்குமே மிகப்பெரிய மனத்தடுமாற்றங்கள் கடகராசிக்கு இருந்துட்டு, அது எஸ்பெஷலாக அடிவயிறு சம்மந்தப்பட்ட தொந்தரவு, செரிமான கோளாறுகள், அஜீரண தொந்தரவு, இந்த குடல்வால் ஆப்ரேஷன், பித்தப்பையில் கல், இந்த கிட்னி ஸ்டோன்ஸில் கல், இந்த விஷயத்தில் ரொம்ப கவனம்ங்கிறத எடுத்துக்கணும்.
ஓகே
பெரும்பாலும் இந்த ராகு அஷ்டமஸ்தானத்தில் போகும் பொழுது செரிமானத்தை வந்து பெரிய அளவுக்கு பாதிக்கிறார். அது ஸ்தானமே வந்து அகப்பட்டவனுக்கு அஷ்டமத்தில் கிரகம்ங்கிறது ஜோதிடத்தோட வாக்கு. பத்தாவதுக்கு அங்கே சனி சிராப்பி தின்னும் கடுமையாக இருக்குது அப்படிங்கிறது தான் போக போக நம்ம சொல்ல முடியும்.
ஓகே ஓகே ம் ம்
அதே மாதிரி எதிரிகளோட பலம் கொஞ்சம் அதிகரிக்கும். அதே மாதிரி இந்த தனிச்சு நிற்கிறேன், நான் தனியாகவே பார்த்துக்கிறேன், நான் சிங்கிள் மேன், நான் ஒன் மேன் ஆர்மி, அது அரசியல் ஆகட்டும் இல்லை விளையாட்டாகட்டும் இல்லை வேற ஏதாவது ஒரு துறையாகட்டும், நான் சிங்கிளாக போகிறேன் அப்படின்னா செம்ம அடி விழும். அது எவ்வளோ பெரிய தலைவராக இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய நடிகராக இருந்தாலும் சரி, நான் என்ன எவ்வளோ இன்டைரக்டாக சொல்ல முடியுமோ நான் சொல்லிட்டேன். புதுமையான ஒரு ஒரு துறைக்கு போகும் பொழுது நம்ம எக்ஸ்பர்ட்ஸ் கூட இருக்கிறவங்க சொல்கிறத நம்ம கேட்கணும். நமக்கா எல்லாம் தெரியும்னு மட்டும் நினச்சிடக்கூடாது. அதே மாதிரி ஓவர் கான்ஃபிடன்ஸ் கடகராசி நேயர்களுக்கு இந்த நேரத்தில் கூடாது. நான் இதை தான் செய்ய போகிறேன், நான் இதை தான் பண்ண போகிறேன், நான் இப்படி தான் வைக்க போகிறேன்னு ரகசியத்தை யாருக்கிட்டையும் வெளில சொல்லக்கூடாது. ஐயோ இவர் மனசில் என்ன நினைக்கிறாருன்னு தெரியலையே அப்படின்னு கமுக்கமாகவே வச்சிருக்கணும். முதல் நாள் ராத்திரிக்கு அப்படி அவுத்து ஒன்று இதான்ப்பா இந்தாப்பா, அது உங்களை தவிர்த்து வேற யாருக்குமே தெரியவும் கூடாது. ரகசியம் ரகசியமாக காப்பாற்றப்பட வேண்டும். ஏன்னா வாக்குஸ்தானத்துல கேது பகவான் இருந்தா அது ரகசியம் வெளியில போய் டைட்டில்லாம் வெளியில போய் கரை கெட்டுச்சு அப்படின்னு கரநாசமாச்சு அப்படிங்கிற கதை வந்துடும். பேசுற வார்த்தைகள் ஒன்னொன்னும் கவனமாக இருக்கணும். இரட்டை அர்த்தங்கள் கொண்ட வார்த்தையை பேசாமல் இருப்பது கடகராசி நேயர்களுக்கு நன்மை.
நல்லது. மேடம் நீங்கள் சொல்லுங்கள். கடகம் வந்து இப்போ தான் ஏதோ அஷ்டம சனி எல்லாம் முடிஞ்சதுங்கிற மாதிரி ஒரு ரிலாக்ஸ் வந்தது.
சார்
இப்போ ராகு வந்து திரும்ப அங்கே போய் எட்டில் உட்காந்துடுறாரு. அவங்களுக்கு எப்படி தான் இருக்க போகுது அடுத்த ஒன்றரை வருஷம்?
கேது வந்து தனஸ்தானத்தில் இருக்கார்.
ம்.
தனஸ்தானம், வாக்குஸ்தானம், குடும்பஸ்தானம்னு சொல்கிறது.
ஆமா, ஆமா, ஆமா.
எட்டாம் இடத்துல ராகு இருக்கிறதுனால ஃபஸ்ட்டு அட்வைஸ் நான் சொல்கிறது என்னென்னா, இந்த வருஷம் ஏதாவது திருமண யோகம் பார்த்துருக்கீங்க, இல்லை கல்யாணம் பண்ணலான்னு இருக்கீங்கன்னா அதை கொஞ்சம் போஸ்ட்போன் பண்ணுறது நல்லது.
ம்.
ஸோ ஜென்ரலி இந்த கேது ரெண்டில் எட்டில் ராகுலாம் வரும்போது கணவன் மனைவிக்குள்ளே ஒரு பரஸ்பர அந்யோன்யம் குறையும்.
ஓகே. ம்.
அது புதுசான தம்பதிகளுக்கு இன்னுமே அந்த அண்டர்ஸ்டாண்டிங் லெவல் வந்து குறையும்.
ம். ம்.
அதனால் ஃபேமிலி விஷயங்கள், குடும்பத்துக்குள்ளே இருக்கக்கூடிய பிரச்சனைகள் வந்து கொஞ்சம் அதிகமாகலாம். பண விஷயங்களாக இருக்கலாம். ரெண்டில் கேது இருக்கிறதுனால ஸோ கடன் கொடுக்கறது, கடன் வாங்கிறது, உறவுகளுக்குள்ளே கடன் வாங்கிறது, உறவுகளுக்குள்ளே நம்ம கடன் கொடுக்கறது, இது எல்லாமே கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம்.
ம். ம்.
ரெண்டாவது, இந்த எட்டாம் இடத்துல ராகு இருக்குங்கும்போது ஹெல்த் வைஸும் அது வந்து பாதிப்புகளை கொடுக்கும்.
பாதிக்கும். ம்.
பாக்கியத்தில் சனி பகவான் இருக்கார் அப்படின்னா நம்ம என்ன பித்ருக்கள் ஆசீர்வாதங்களோ அல்லது ஒரு குலதெய்வ ஆசீர்வாதம்லாம் இருக்கும் பொழுது இதனுடைய பிரச்சனைகள் எல்லாம் குறையும். இது எதுவுமே நான் பண்ணதில்லை, இல்லை எங்கள் வீட்டில் அதெல்லாம் பழக்கமே இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு ராகு கேத்துவனுடைய பாதிப்புகள் அந்த குடும்பத்திற்கு அதிகமாகத்தான் இருக்கும். ஸோ it depends உங்களுடைய கர்ம பலன் எப்படி அப்படிங்கிறத பொறுத்து தான்.
ம். ம். ம்.
அண்டு அஷ்டமத்தில் ராகு சில சர்ஜரிஸ் அண்டர்கோ பண்ணுறதுக்கு, இல்லை ஹெல்த் வைஸ் அவங்களுக்கு வந்து அவங்களுக்குன்னு இல்லை, வீட்டில் மற்றவங்களுக்கு யாருக்காவது உடல் ஆரோக்கியத்துக்காக செலவுகள் செய்கிறதுக்கும் இது உண்டு.
ம்.
இந்த கேது வந்து இந்த சூரியன் வீட்டில் இருக்கிறது தான் ஒரு மைனஸு.
ம். ம். ம்.
அதனால் கொஞ்சம் இந்த ராகு எட்டாம் இடம்ங்கிறது கூட ஓரளவுக்கு பரவாயில்ல. கேது ரெண்டில் ஒரு குடும்பஸ்தானம் தனஸ்தானத்தில் இருக்கும் பொழுது எந்த ஒரு விஷயமுமே think think twice before you act தான். ஒரு ஒரு விஷயம் நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா ரெண்டு முறை யோசிச்சுட்டு பண்ணுறது நல்லது. அண்ட் ஆல்வேஸ் யாராவது ஒரு அட்வைஸ் எடுக்கலாம். ஜென்ரலி கடகராசிக்காரர்கள் அடுத்தவங்க அட்வைஸை கேட்க மாட்டாங்க.
ஆனால் இந்த டைம் வந்து கொஞ்சம் ரிசர்ச் நல்லாயிருக்கும் கடகத்துக்கு.
ஆ.
நான் பிஹெச்டிக்காக வெயிட் பண்ணுறேன், டாக்டரேட் பட்டத்துக்காக வெயிட் பண்ணுறேன்.
ஓ! ம்.
ஆராய்ச்சியாளர்கள், அறிஞர் அண்ணாவோட ஜாதகத்தில் அஷ்டம ராகு, ரஜினிகாந்தோட ஜாதகத்துலேயும் அஷ்டம ராகு, நல்ல ஒரு சப்ஜெக்ட் மேட்டர் எக்ஸ்பர்டைஸ் அப்படிங்கிறத அந்த புரிதல் வந்து ஜாஸ்தி இருக்கும்.
ம். ஓ! புரியுது, புரியுது.
அந்த நாலேஜை வந்து ராகு கொடுத்துரும்.
ஜாஸ்தியா.
அதான் சொல்கிறேன் இல்லையா, ஒரு கிரகம் ராஜயோகத்தையும் கொடுக்கும், அதே சமயம் அதனுடைய எஃபெக்ட்ஸும் இல் எஃபெக்ட்ஸும் இருக்கும்.
ம். ம்.
அந்த இல் எஃபெக்ட்ஸை குறைச்சிக்கிறதும் நல்ல எஃபெக்ட்ஸை கையில் எடுக்கிறதும் தான் பிராயச்சித்தங்கள்.
ஓகே. புரியுது. கடகராசியை பொறுத்தளவில் ரெண்டில் கேது வராரு, எட்டில் வந்து ராகு வராரு. அவங்க தங்களுடைய கஷ்டங்கள் குறையணும், கெடுபலன்கள்லாம் குறையணும், நற்பலன்கள் அதிகரிக்கணும் அப்படின்னா என்ன பரிகாரம் பண்ணலாம்?
அரியலூர் மாவட்டத்தில் காமரசவல்லின்னு ஒரு ஊர் இருக்குது.
ஓ!
அங்கே கார்கோடேஸ்வரர் கோவில்.
ஓ!
அங்கே வந்து ரொம்ப இது அதாவது மன்மதன், ரதி மன்மதனுக்கு வந்து சாப விமோசனமாச்சு.
ம். ம்.
அதே மாதிரி கார்கோடகன் அங்கே வந்து சிவபெருமானை வணங்கிய ஸ்தலம்.
ம். ம்.
கடகராசிக்காரர்களுக்கு குடும்ப ஒத்துமை, பிரிந்த தம்பதிகள் ஒன்று சேர்றது, ராகு கேத்துவினால் ஏற்படக்கூடிய தோஷ நிவர்த்திகள், அந்த ஸ்தலத்தில் போய் சிவபெருமானை வழிபட்டாலே போதுமானது.
ம். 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 போதுமானது. கார்த்திகேயன் சார், நீங்கள் சொல்லுங்கள், கேத்துவால் பிரச்சனை வரக்கூடாது, எங்கே போகிறது?
<laughs> கேதுன்னா பிள்ளையார் தான், தலை கிடையாது. திருச்சியில மலைக்கோட்டையில உச்சி பிள்ளையார்.
ம்.
அவருக்கு ஒரு அபிஷேகம், அலங்காரம், பிரார்த்தனை, தரிசனம்.
ம். ம். Okay okay. இப்போ மலை மேலே போகணுன்னா வயதானவர்கள் ஏற முடியாது, அவங்களுக்கு
கீழே பிள்ளையார் இருக்காரு, பண்ணிக்கலாம், தப்பு கிடையாது.
கீழே ஒரு பிள்ளையார் இருக்கார்.
ம்.
Okay okay, super super. அடுத்ததாக இருக்கக்கூடியது சிம்மராசி. மேம் நீங்கள் சொல்லுங்கள்.
ராசிக்கே கேது வரார், ஏழுல ராகு அண்ட் எட்டுல சனி.
ஆமாம், ஜென்மத்தில்.
ஸோ சிம்மராசிக்காரர்களுக்கு வந்து ஜென்ரலி எல்லாமே இப்போ பன்னெண்டு ராசிக்காரர்களுக்குமே எல்லா காலத்துலேயும் நல்லது நடக்குங்கிறது இல்லை இல்லையா?
ம். ம்.
ஸோ இது வந்து இவங்களுக்கு ஒரு சீசனிங் பீரியட்.
ஓ.
ஜென்ரலி இவங்களோட ஹெல்த்தில், அதுவும் எஸ்பெஷலி ஸ்கின் சம்மந்தப்பட்டதில் கேர்ஃபுல்லாக இருக்கணும்.
ம். ஓ.
அண்டு எட்டாம் இடத்துல ஒரு சனியும் ஏழாம் இடத்துல ராகும் போது கணவன் மனைவிக்குள்ள ஒரு பரஸ்பர அந்யோன்யம் குறைபாடுகள், லவ் லைஃப்பில் இருக்கிறவங்களுக்கு பிரேக்கப் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது.
ஓ.
அதனால் அவங்கெல்லாம் திருமணத்தை பற்றி பேசுகிறாங்க, திருமணத்தை பற்றி பிளான் பண்ணுறாங்கன்னா கொஞ்சம் அவங்க ஒத்தி வைக்கலாம். ஆனால் குரு லாபத்தில் வர்றது ஒரு பெரிய ப்ளஸ் தான்.
ப்ளஸ்ஸு தான். ம்.
அதனால் எந்த அவங்களோட தனிப்பட்ட ஜாதகத்தில் தசா புக்தி நல்லா இருந்தால் கோச்சார பலன் வந்து அவங்களுக்கு ஒன்றும் பெரிய அளவுக்கு பாதிப்புகளை கொடுக்காது.
பாதிக்காது. ஓகே.
ஸோ இதில் கெரியர் வைஸோ இல்லை அவங்க பிஸ்னஸ் பீப்புள் புதுசாக ஏதாவது பிஸ்னஸ்லாம் என்ன பண்ணால் Guru is going to help them. குரு வந்து லாபத்தில் வர்றதுனால இந்த கிரக கேது ராகு சனி எல்லாமே குடும்ப விஷயங்கள், திருமணமானவர்கள் இல்லை திருமணத்திற்காக தயார் பண்ணிக்கிறவங்க, இவங்களுக்கு தான் அதனுடைய பாதிப்புகள் அதிகம் இருக்கும். ஜென்ரலி கேது வந்து சூரியன் வீட்டில் இருக்கும்பொழுது அலர்ஜி சம்மந்தப்பட்டது நிறையா பாதிப்புகள் வரும்.
ஓ.
அதனால் அவங்கவுங்க என்னென்ன அவங்கவுங்களுக்கு ஹெல்த் வைஸ் ப்ராப்ளம் இருக்கோ அதில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும்.
ஓகே.
இந்த சொரியாசிஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் கொஞ்சம் ஜாஸ்தியாகும்.
ஓகே. ஆமாம். ஓகே.
அது மாதிரி இந்த யானைக்கால் சொல்லுவாங்க, அதில் பாதிப்புகள் வரும்.
ம். ம். ம்.
அது மாதிரி பல்லு சம்மந்தப்பட்டதில் நிறையா பிரச்சனைகளை கொடுக்கும்.
ம். ம்.
ஸோ கேது வந்து இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணும்.
ம். ஓகே. ம். ம்.
நிறைய பிள்ளையாருக்கு பண்ணலாம், பிள்ளையார் கோவில்களுக்கு இவங்க போய் பிரார்த்தனைகளை செய்யலாம்.
அது நல்லது. Okay okay sir, நீங்கள் சொல்லுங்கள், சிம்ம ராசிக்காரர்கள் வேலை, தொழில் அதெல்லாம் எப்படி இருக்கும்?
ஆக்சுவலாக எனக்கு நான் வரி பண்ணுறது வந்து அவங்களோட ஹெல்த்தோ சட்ட நடவடிக்கைகளோ, ignorance of law is not an excuse. அச்சோ இது தெரியாமல் போயிடுச்சே, இந்த ரசீதை மறந்துட்டேனே, மாட்டினாங்கன்னு அர்த்தம். ஜிஎஸ்டி, டாக்ஸேஷன், இன்கம் டேக்ஸ் ரொம்ப கவனமாக இருக்கணும். கண்டிப்பாக ஒரு நாளைக்காவது அபராதம் செலுத்துகிற மாதிரி ஒரு தருணம் வந்ததுன்னா, ஆமாங்க அப்படிதாங்க நான் ஒத்துக்கிறேங்கிறது நல்லது. இல்லை அது எப்படி இது எப்படின்னா வேற சிக்கல்ங்கிறது பின்னாடியே இழுத்து கொண்டு வந்துருவாங்க. சட்ட சிக்கலில் மாட்டிக்கொள்ளக்கூடிய தருணம் ஒரு நாளைக்காவது அடுத்து இருக்க ஒன்றரை வருஷத்துல சிம்மராசி நேயர்களுக்கு நிச்சயம் உண்டு.
ம். ம். வந்துடும். ம்.
அதுக்கு தயாராகிக்கணும். அதே மாதிரி இதுக்கு முன்னாடி என்னென்ன சொத்துக்கள்லாம் இருந்ததோ அதில் ஏதாவது ஒரு சொத்தையாவது டிஸ்போஸ் பண்ணுற தருணம் சிம்மராசி நேயர்களுக்கு இருக்கும்.
ஓ.
அதுவும் மே மாதம் கடைசிக்குள்ளவே அது கன்ஃபார்ம் ஆகி அங்கேருந்து ஒரு நாலு மாசத்துல அந்த பேமெண்ட்டுங்கிறது வந்தே தீரும்.
ம். ம்.
சொத்துக்கள் பணமாகும். அந்த கவலை வந்து சிம்மராசி நேயர்களுக்கு வேண்டாம்.
ம்.
ஆனால் மறைமுக பாகங்கள் டெஃபினட்டாக அதை தொந்தரவு பண்ணுறதுல கேது மாதிரி முடியவே முடியாது.
ம்.
கிரகங்களிலே கேது வலியவர்னு நான் ஏற்கனவே சொன்னேன். உடம்புல இருக்க இன்சுலினை கம்மி பண்ணுறதும் கேது தான், கண் பார்வையை டிஸ்டர்ப் பண்ணுறவரும். ஏன்னா இன்சுலின் கம்மியாகும் போதே சுகர் லெவல் ஏறும், கண்ணை தான் ஸ்ட்ரைட்டாக பாதிக்கும். இதுக்கு பின்னாடி ஒரு சயின்ஸ் இருக்குது. ஜோசியத்தில் சயின்ஸ் வரும், மேக்ஸ் வரும், அனாலிசிஸ் வரும், பரிகாரங்கள் வரும், முற்பிறவி வரும், எல்லாமே வரும். தன் முற்பிறவியோட ரகசியத்தையும் சிம்மராசி நேயர்கள் புரிஞ்சுப்பாங்க. இது என்னையா ஜோசியம், இது என்னையா ராசி பலன்னு கேட்ட சிம்மராசி நேயர்கள் கூட, ஐயா ஜோதிடம் உண்மைதான், ஜோதிடத்துல நிறைய ப்ரூவ் பண்றதுக்கு இருக்குது, நான் குத்தத்தை ஒத்துக்கிறேன்னு சரணடைகிற டைம் பீரியடா இருக்கும்.
ஓகே.
எதிரிகளுடைய பலம் அதிகரிக்கும். அப்போ ஒரு ஒரு நிதானம், ஒரு நடுக்கம். ஒரு மனுஷன் தோத்து போகும்போது தான் தன் ஜாதகத்தை இப்படி கையில எடுப்பான். ஆமா எனக்கு என்ன நடக்குது, அப்படியா, கட்டன் இப்ப சரியில்லையா, நேரங்காலம் சரியில்லையா. அந்த நேரங்காலம் சரியில்லைங்கிறது தான் சிம்மத்துக்கும் கடகத்துக்கும் நான் சொல்லக்கூடிய வார்த்தை.
ம். ம்.
இதுல பெரிய ரிலீஃப் ஆக போறது யாருன்னா கன்னிராசி நேயர்கள் தான்.
ம். ம்.
போன தடவை rahu ketu peyarchiயில கன்னிராசியை யார் யாரெல்லாம் பரிதாபமா பார்த்தாங்களோ இப்ப அத்தனை பேரும் சிம்ம ராசியை பார்க்கறதுக்கான ஒரு டைம் பீரியட். இது எப்படின்னா ரிங்கில் விட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஒரு ராசி ரிங்குக்குள்ள போனா இன்னொரு ராசி ரிங்குல இருந்து வெளியில வந்து தான் ஆகணும்.
ம். ஆமாம், ஆமாம்.
அதனாலதான் பணக்காரன் ஏழை ஆவதும் ஏழை பணக்காரன் ஆவதும் இந்த வித்தியாசம் உலகத்துல இருந்துகிட்டே இருக்கும். ஐயோ நான் ரொம்ப நல்லவனா இருந்தேனே, நான் நல்லதெல்லாம் பண்ணனே. நம்ம பிறக்கும் போது கர்மாவை சுமந்துட்டு வரோம். அந்த கர்மாவை எட்டி பிடிக்கிறவர் தான் கேது.
ம். ம்.
அந்த கேது சிம்ம ராசியில அடி எடுத்து வைக்கிறார்.
Okay, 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 okay. சிம்மராசியை பொறுத்தளவில் அவங்க ராசிக்குள்ளேயே கேது வரப்போகிறாரு, ஏழில் வந்து ராகு உட்கார போகிறாரு. அவங்க எப்படிப்பட்ட பரிகாரங்களை செய்தால் பெரிய சிக்கல்களில் மாட்டாமல் சமாளித்து நல்லா வர முடியும் மேடம்?
இந்த நூற்றி ஆறு திவ்ய தேசங்களில் கபிஸ்தலம் அப்படிங்கிறது ராகுஸ்தலம்.
ம்.
ஸோ கும்பகோணம் தஞ்சாவூர் மாவட்டத்தில் இருக்குது.
ம்.
கபிஸ்தலம் போயிட்டு அங்கே அதாவது ஆற்றங்கரையில் கிடந்த கண்ணன்னு சொல்கிறது.
ம்.
கிருஷ்ணர் சயன திருக்கோலத்தில் ஆதிசேஷனில் படுத்துன்னு இருப்பார்.
ஓ! ஓகே.
அதனால் அங்கே கஜேந்திர மோட்சமாச்சு.
ம்.
அதனால் இந்த சிம்மராசிக்காரர்கள் கபிஸ்தலம் போயிட்டு பெருமாளை பார்க்கலாம். அங்கே பக்கத்துலேயே தான் திருநாகேஸ்வரம்.
ஓ!
ஸோ சிவன் ஸ்தலமான திருநாகேஸ்வரமும் போகலாம், வைணவ தலமான கபிஸ்தலமும் போகலாம்.
ம். கபிஸ்தலத்துக்கும் போயிட்டு வரலாம். Okay, okay. Karthikeyan sir, நீங்கள் சொல்லுங்கள், சிம்மராசிக்காரர்கள் என்ன பரிகாரம் செய்யலாம்?
கணபதி ஹோமம்,
ஓ! அது போதுமானது.
பிள்ளையார் தான்
வீட்லேயே பண்ணிடலாம்.
வீட்டில் தாராளமாக பண்ணணும்.
ம், ம், ம்.
அதுக்குன்னு ஒரு நேரம் காலம் உண்டு. அது இது பர்ஃபெக்டான கா நேரம் காலம்.
ம். Okay, okay.
அக்னி வளர்க்கறது நல்லது, அது நியமனம்.
அட்டகாசம். ம்.
அந்த அக்னி தெய்வங்களுக்கு போகணும் அப்படிங்கிறதும் நியமனம். இப்போது கிராவிடேஷனல் ஃபோர்ஸு, புவியீர்ப்பு விசை, மேலே இருக்க பொருள் கீழே வருது.
ம். ம்.
ஆனால் கீழே இருக்க அக்னி மேலே பார்த்து தானே எரியுது.
ஆமாம்.
அப்போ மேலே யாரோ ஒருத்தர் தூக்குறாங்கன்னு தானே அர்த்தம்.
ம், ம்.
அதனால தான் கிரகங்களோட சஞ்சாரம் இப்படி சுத்தாது,
ம், ம், ம்.
இப்படி சுற்றிக்கிட்டே இருக்கும் கீழேயும் மேலே.
ம்.
அதனால தான் நம்ம இசிஜி மிஷின் கூட நோட்ஸ் அண்ட் ஆன்டி நோட்ஸ்ன்னு தான் சுற்றும்.
ம். Okay, okay. கன்னிராசிக்கு எப்படி இருக்கும் ராகு கேது பயிற்சி?
கன்னிராசிக்காரர்களுக்கு ராகு கேது பெயர்ச்சினால பிரச்சனை இல்லைன்னாலும் இந்த சனி பகவான் போய் ஏழாம் இடத்துல உட்காந்துக்கிறாரு. இதில் கூடவே குரு வேறு பத்தில் போய் உட்காந்துடுறாரு.
ஆமாம்.
ஸோ சரி, ராகு கேது போகிற ஒரு நல்லதை பண்ணலாம் அப்படின்னாலும் நம்ம குருவும் சனியும் இவரை விடுறதா இல்லை.
ம். இல்லை.
அதனால் கன்னிராசிக்காரர்களுக்கு டோட்டலாக விடுதலை இல்லை, ரொம்ப நல்லா இருக்கேன் அப்படிங்கிற சொல்கிற மாதிரியான இல்லாட்டாலும் ராகு பகவான் ஆறாம் இடத்துல இருக்கும் பொழுது தன வருவாயை வந்து நல்லா கொடுப்பாரு.
அப்படின்னு சொல்ல முடியாது. ம், ம். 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 ஓ! சூப்பர்.
அப்போ அது எப்படி நம்ம அதை சேனலைஸ் பண்ணணுங்கிறத கன்னிராசிக்காரர்கள் அதை ப்ராப்பராக பார்த்துக்கணும்.
ஓகே.
எப்போவுமே பணம் நிறையா வரும்போது தூக்கத்தையும் கெடுப்பார்.
ம். ம், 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 ம்.
ஸோ கேது வந்து பன்னெண்டில் உட்காந்து தூக்கத்தை கெடுப்பார்.
கரெக்டு. ம்.
ராகு பகவான் ஆறாம் இடத்துல உட்காந்து காசை கொடுப்பார்.
ம், ம், ம்.
இதில் சனி பகவான் நமக்கு ஏழில் உட்காந்துக்கிறாரு.
ஓ!
ஸோ பணம் எப்படி வருது, ஷேர்ஸில் நல்லா இன்வெஸ்ட் பண்ணலாம்.
ஓகே.
இன்வெஸ்ட்மெண்ட் பிளான்ஸ் வந்து மியூச்சுவல் ஃபண்ட்ஸு, ஷேர்ஸு இந்த மாதிரி இதில் பண்ணலாம்.
ம், ம்.
லேண்டில் பண்ணலாம். மற்றவங்களுக்கு கடன் கொடுக்கறது கொஞ்சம் பார்த்து கொடுக்கணும். திரும்ப வர்றது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும்.
ஓகே. கஷ்டம் இருக்கும். ம்.
அண்டு கன்னிராசிக்காரர்களுக்கு ஏழில் சனி பகவான் இருந்தாலுமே திருமண யோகத்தை ஒன்றும் அது பாதிக்கிறதாக இருக்காது.
ம். ஓகே.
மற்றபடி it is a very smooth.
Smooth period தான். ஓகே சார், நீங்கள் தான் ஆரம்பித்து வச்சிட்டீங்களே, சொல்லுங்கள், கன்னி ராசிக்கு எப்படி இருக்கும்?
இல்லை, அதாவது எண்பது மார்க் தொண்ணூறு மார்க் வாங்குறவன் சந்தோஷத்தை விட இந்த நாற்பதுக்கு கீழே வாங்கிட்டு இருக்கவன் டக்குன்னு ஒரு நாற்பத்தஞ்சு ஐம்பதெல்லாம் வாங்கிட்டா அவன் குதிக்கிற குதி தாங்க முடியாது.
ம்.
கேது பன்னெண்டுல போறதுங்கிறது மோட்சஸ்தானம். அதை நல்லா தான் சொல்றான் ஜோசியத்துல. நீ வந்து இந்த உலகத்தோட அனுபவத்தை புரிஞ்சிருப்ப, இந்த நாள்ல கடன் கொடு, ராகு காலத்தை பாரு, யமகண்டத்தை பாரு, இந்த திதியை பாரு, ஐயா எனக்கெல்லாம் புரிஞ்சிருச்சு ஐயா அப்படிங்கிற ஞானம் கன்னிராசி நேயர்களுக்கு வந்திருக்கும்.
ம். ம்.
அந்த ஞானத்தை பூரா இப்போ அப்ளை பண்ற டைம் பீரியட்.
ஓ!
அப்ப ராகு ஆறாம் பாவத்துல இருக்கிறது மிகப்பெரிய ராஜயோகம். பாரப்பா பகலவனும் ஆறில் நிற்க சனி செய் பாம்பு. எது? சனி, செவ்வாய், சூரியன், ராகு கேதுக்கள் ஆறாம் இடத்துல நின்னா அவன் மிகப்பெரிய ராஜாவாக வாழ்வான்னு பலன் சொல்லு அப்படின்னு.
ஓகே.
காதல் ஆறாம் இடத்தில் கடினராம் தீக்கோள் நிற்க ஓதுவார்க்கு பொல்லாங்குறைத்து பார்ப்புகழ வாழ்ந்திடுவான். பார்ப்புகழ வாழ வேண்டிய அமைப்பு கண்டிப்பா இருக்கும். கணவன் மனைவி டேர்ம்ஸ்ல கொஞ்சம் சண்டை சச்சரவு அப்படிங்கிறது இருந்துகிட்டே இருக்கும். இந்த அந்நியர்களை உள்ள விடக்கூடாது. எப்பவுமே ஒரு வார்த்தை இருக்கு கணவன் மனைவி உறவுல, ஏன் புருஷன் ஏன் பொண்டாட்டி, புருஷன் பொண்டாட்டி சண்டை பொழுது போனா போகணும், அதுக்கு பேர் தான் புருஷன் பொண்டாட்டி சண்டை.
ம்.
இல்லைன்னா புருஷன் பொண்டாட்டி சண்டை போட்டுக்கிட்டாங்கன்னா அதுக்கு பேர் வேறன்னு அர்த்தம். பொழுது போனதுக்கு அப்புறமா அந்த சமாதான நிகழ்வு நடக்கணும். மனைவி வந்து கணவனை சமாதானம் பண்ணணும், கணவன் மனைவியை சமாதானம் பண்ணணும். பொல்லாத ஒரு தம்பதிகள் பிரியக்கூடாது. ஆனா சனி இருக்கிறதுங்கிறது அந்த பிரிவு வேலையில வரலாம், ஒரு ஷார்ட் டேர்ம் அசைன்மெண்ட்ஸாக வரலாம். நல்ல பிரிவு இல்லையா?
ஆமா.
கர்மா நல்லா இருந்ததுன்னா பிரிவு நல்ல பிரிவா இருக்கும்.
ம். ம்.
நம்ம சுமந்த கர்மா நல்லா இல்லை அப்படின்னா அது நமக்கு டேமேஜை கொடுக்கும்.
ம்.
ஜோதிடத்துல சக நிகழ்வுங்கிறது உண்டு.
ம்.
ஆனா சக நிலை சக நிகழ்வுகளோட நிலை வேற வேற மாதிரி இருக்கும்.
ம். புரியுது.
கணவன் மனைவி டைவர்ஸ் வாங்கியும் பிரியலாம், அம்மா வீட்டுக்கு கோச்சுக்கிட்டும் போகலாம், அப்புறம் ஒரு மாசம் கழிச்சு சமாதானம் ஆகியும் வரலாம். இப்படி சண்டையும் சமாதானமுமா ஓட வேண்டிய அமைப்பு அப்படிங்கிறத சனி பகவான் கொடுத்தாலும் இந்த பக்கம் இருக்க ராகு உங்களை போராட வைக்கும்.
ஓகே.
அந்த ராஜயோகத்துக்காக உங்களை தூண்டி விட்டுக்கிட்டே இருக்கும்.
ஓகே. ஓகே.
ஆனா இப்ப கேது வெளியில போனதுனால ரொம்ப பெரிய ரிலீஃப். பாஸ் மார்க்குங்கிறது கண்டிப்பா உண்டு. அப்புறம் எப்படி உங்க குடும்பம் உடையும்?
ம். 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 ம்.
உடையாது.
ம்.
கணவன் மனைவியுடைய சண்டை சச்சரவு வரும், சமாதான தூதுங்கிறத பறக்கவும் விடுவாங்க. நம்ம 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 கடந்து வந்த பாதையை கொஞ்சம் திரும்பி பார்ப்போமே, கோவப்பட வேண்டாமே, ஒருத்தர் ஒருத்தர் பழி வாங்கணும்னு நினைக்க வேண்டாமேங்கிற உணர்வை ராகுவும் கேதுவும் கன்னிராசிக்கு கொடுத்துருவாங்க.
ம். ம். ஓகே.
இப்ப கேது உள்ள இருந்தா பாம்பு பழி வாங்கும், சீரும்.
ம்.
அந்த எண்ணம்ங்கிறது இவங்களுக்கு வந்துடும். ஆனா இப்ப பன்னெண்டுக்கு போறதுனால அந்த எண்ணம் வராது. ஆனா ஆசனவாய் தொந்தரவு, கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம், இந்த மசாலா சாதம், கொழுப்பு சாதம், அசைவ சாதத்தை பார்த்தா உடனே ஒரு கட்டு கட்டக்கூடாது. ஒரு அரை வயிறு முக்கால் வயிறு போதுங்க அப்படின்னு. செரிமா வயதுக்கு தகுந்த அளவுக்கு செரிமான சக்தி குறைய ஆரம்பிக்கும். வயது ஏற ஏற செரிமான சக்தி குறைய ஆரம்பிக்கும். அதற்கு தகுந்த அளவுக்கு உணவை ஏற்றுக்கொண்டால் கன்னிராசி நேயர்களுக்கு எல்லாமே நல்லா இருக்கும்.
ம். இந்த ராகு கேது பெயர்ச்சியில இன்னும் அதிக பலன்கள் பெறணும், நற்பலன்கள் பெறணும் அப்படின்னா அவங்களுக்குரிய பரிகாரம் என்ன?
வியாழக்கிழமையில கருடன், துவயஸ்தம்பத்தோட இருக்கக்கூடிய கருடனுக்கு தீபமேற்றி வழிபாடுகள் பண்ணலாம்.
கருடன். ம்.
ஸ்ரீரங்கத்தில் இருக்கக்கூடிய அமிர்த கலசத்தோட இருக்கார் கருடன், அவரை போய் பார்க்கலாம்.
ஆ.
திருத்தங்கால்லையும் கருடன் ரொம்ப விசேஷம்.
ஓகே.
ஸோ நம்ம ஜென்ரலாக நாச்சியார் கோவில் சொல்லுவோம் கல் கருடன்னு, திருத்தங்காலில் இருக்கக்கூடிய கருடனும் ரொம்ப விசேஷம்.
ம். ம். ரொம்ப விசேஷம். Okay okay. Karthikeyan sir, நீங்க சொல்லுங்க, கன்னிராசிக்காரர்கள் எப்படிப்பட்ட பரிகாரங்கள் செய்யலாம்?
கஜ பூஜை பண்றது ரொம்ப உத்தமமா இருக்கும். இந்த கஜ பூஜைங்கிறது யானைக்கு உணவு தானம் வழங்கி அந்த யானை மாலை போடுறதுங்கிறது ரொம்ப பெரிய அதிர்ஷ்டம்.
ஓ. ஓ.
விநாயகருக்கு நன்றி சொல்லக்கூடிய ஒரு சமர்ப்பணம்.
ம்.
இந்த கஜ பூஜை மூணு கணபதி ஹோமத்துக்கு சமம்.
ஓ.
மிகப்பெரிய ராஜாக்கள் செய்யக்கூடிய பூஜை இது.
ஓ, சிறப்பு சிறப்பு.
நேயர்களே, இதுவரைக்கும் நம்ம வந்து கடகம், சிம்மம், கன்னி அந்த மூன்று ராசிகளுக்கான பலன்களை நம்ம பார்த்தோம். ஏற்கனவே பிற ராசிகளுக்கான வீடியோக்களுக்கு உண்டான லிங்க்கும் நம்ம டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அடுத்த வீடியோவில் நம்ம துலாம் முதல் விருச்சிகம், தனுசு அந்த ராசிகளுக்கான பலன்களை பார்ப்போம். மேடம் நன்றி சார். நன்றி சார்.